Thamizhum Saraswathiyum என்ற எபிசோடில் தமிழ் ஃபேமிலியில் எல்லாரும் அந்த ஆட்டோ டிரைவர் கோர்ட்டில் உண்மையை சொல்லிடுவார், கண்டிப்பாக இன்னைக்கு சரஸ்வதியோட வீட்டுக்கு போகலாம்னு நம்பிக்கையோட கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஆனால் கோர்ட்டில் அந்த ஆட்டோ டிரைவர் மேக்னா கால் பண்ணும்போது உன்னை கொல்லாமல் விட மாட்டேன், உன் சாவு என் கையில தாண்டின்னு சொன்னாங்க, நான் பயத்தில் பாதியிலே இறக்கி விட்டுட்டேன்னு பல்ட்டி அடிச்சிடறாரு. தமிழும் அவரோட லாயரும் ஏமாற்றமாகறாங்க. அர்ஜுன் கலிவரதன்ட்ட சரஸ்வதி ஆட்டோவில் வந்த விஷயம் தெரிஞ்சப்போவே இந்த ஆளை கூப்பிட்டு வாங்கணும்னு நான் கெஸ் பண்ணேன், அதான் அந்த ஆளை நான் விலைக்கு வாங்கிட்டேன்றாரு. லாயர் அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட போலீஸ் விசாரணையில் வேற மாதிரி சொல்லியிருக்கீங்க, இப்போ மாற்றி சொல்றீங்களேன்னு கேட்க அதுக்கு ஆட்டோ டிரைவர் இன்ஸ்பெக்டர் தமிழ் ரெண்டு பேரும் என்னை கூப்பிட்டு வச்சு மிரட்டினாங்க, அவங்க சொன்ன மாதிரி பேச சொல்லி பணம் தரேன்னு சொன்னாங்க, அந்த நேரத்தில் வேற வழி தெரியாம நான் ஒத்துக்கிட்டேன், ஆனால் ஒரு கொலைகாரியை எப்படி விட முடியும்னு சொல்ல ஜட்ஜ் ஐயா இன்ஸ்பெக்டரையும் லாயரையும் டோஸ் விட்டுட்டு வார்னிங் கொடுக்குறாரு. அப்புறம் சரஸ்வதிக்கு 15 நாள் கடுங்காவல் தொடருன்றாரு. அர்ஜுனும் பரமும் நக்கலாக சிரிச்சுக்கிட்டே இருக்க வசு இந்த அர்ஜுன் தான் ஏதோ பண்ணியிருக்கான்றாங்க. கோர்ட்டுக்கு வெளியில வந்துட்டு அர்ஜுன் தமிழை நக்கல் பண்ண சரஸ்வதி நடேசன் கோதை எல்லாரும் இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கிறேன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், நீ நாசமாக தான் போவான்னு கோவப்படுறாங்க. அப்புறம் அர்ஜுனும் பரமும் அந்த ஆட்டோ டிரைவரை கூப்பிட்டு வச்சு அந்த தமிழ் உன்னை தேடி அடிக்க வருவான், கொஞ்ச நாளைக்கு தமிழ் கண்ணில் படாமல் எங்கேயாச்சும் வெளியூர் போயிடுன்னு லஞ்சம் கொடுக்குறாங்க. கடைசியாக எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டு கோதா நடேசன் தமிழ் சரஸ்வதியை எப்படி வெளியில் இருக்கிறதுன்னு வேதனையில் புலம்பி எப்படி யோசிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.